பதவி பறிப்பு மசோதா. முப்பது நாட்களுக்கு மேல் சிறை தண்டனை அனுபவிக்கக்கூடிய அமைச்சர்கள், பிரதமர், முதலமைச்சர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுடைய பதவி பறிக்கப்படும். அடடா, நல்ல மசோதாவாச்சே, சும்மா எல்லாத்தையும் விமர்சனம் பண்றாங்களே பாஜக கொண்டு வந்தா, இந்த காங்கிரஸ்காரங்க, திரிணாமுல் congress, இந்த திமுக, இவர்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்லை போலப்பா, எவ்வளோ நல்ல சட்டத்தை கொண்டு வந்திருக்காரு, பதவி பறிப்பு, உயர்ந்த இடத்துல இருந்தாலும் அவன் பதவி பறிப்பு அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இதன் மூலமா அவங்க என்ன சொல்ல வராங்க, பிரதமரே இருந்தாலும் நாங்கள் பதவியை பறிச்சிருவோம், அமைச்சர்கள் எந்த மாதிரியான தப்பு செஞ்சாலும் உடனே பதவி பறிக்கப்படும் அப்படிங்கிற விஷயத்தை அவங்க சொல்ல வராங்க அப்படின்னு சாதாரண மக்கள் புரிஞ்சுக்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இவர்கள் உண்மையிலேயே இது வந்து அமைச்சர்கள், பிரதமர், பாஜக காரங்க தப்பு செஞ்சாலும் தண்டிக்கிற வகையில அந்த இந்த மசோதா கொண்டு வந்திருக்கிறாங்க. முப்பது நாள் சிறையில் இருந்தால் அவர்களுக்கு சிறை தண்டனை இருந்தால் அவர்களுக்கு வந்து பதவி பறிக்கப்படும் போட்டிருக்கிறாங்க. இங்கே தான் இருக்கு ட்விஸ்ட். எந்த bjp இந்த ஆட்சியில இடியாலேயோ சிபிஐயாலேயோ வேற எந்த அமைப்பினாலே குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க?